லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய ஒன்பதாம் திருமொழியினுடைய எட்டாவது பாசுரம் அறுநூத்தி எண்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். திரு சிறு புலியூர் என்கிற திவ்ய தேசத்து பெருமாளான சலசயனத்து பெருமாளை பற்றி பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் ஆழ்வார். அதிலே இது எட்டாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் எப்பயோ எஸ்ய கோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. அறுநூத்தி எண்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். மையார் வரி நீலம் மலர் கண்ணார் மனம் விட்டிட்டு உய்வான் உன் கழலே தொழுது எழுவேன் கிளிமடவார் செவ்வாய்மொழி பயிலும் சிறு புலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணத்து அரவணம் மேல் உரை அமலா அருளாயே என்று சொல்கிறார். முதல் இரண்டு வரிகளிலே அழகான பெண்களை பற்றி ஒரு குறிப்பு தருகிறார். நீலமலர்களைப் போல நீண்ட கண்களை உடைய மையிட்டு கொண்ட அழகான பெண்களின் மீதே என்னுடைய ஈடுபானது அடி ஈடுபாடானது அதிகமாக இருக்கிறது.
அதிலிருந்து நான் விடுபட்டு உன்னுடைய திருவடிகளையே சரணமடைவதற்கு நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்கிறான். தீய வழிகளிலிருந்து நல்ல வழிக்கு போக வேண்டும் என்று மனது இருந்தாலும் கூட நல்ல மனதிற்கு போவதற்கு அருள் புரிய வேண்டியவன் பெருமாள்தான். பெருமாளை பார்த்து கேட்கிறார். கடந்த பாசுரத்திலே தன் நெஞ்சை பார்த்து சொன்னார், நீ திருசல திரு திரு சிறுபுலி திரு சிறுபுலியூர் சயனத்து பெருமாளை சேவித்து பலனடைவா என்று அழகனை பற்றி சொல்லி சிறுபுலியூர் பெருமாளும் அவரும் ஒன்றுதான் என்றெல்லாம் பேசினார். நீர் யார், எங்கே இருக்கிறீர், எப்படி இருப்பீர் என்றெல்லாம் எனக்கு தெரியாது என்று பேசினார். இந்த பாசுரத்திலே சொல்லுகிறார், அழகான நீண்ட நீல நீலோத்பல பூ போல கை கண்களை அழகான கண்களை உடைய மை தீட்டிய பெண்களின்பால் என்னுடைய ஈடுபாடு போகாமல் என்னை உயிர்ப்பதற்கு உன்னுடைய கழலே தொழுவேன். அந்த பெண்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் சிவந்த செக்கச்சிவேல் என்று இருக்கக்கூடிய உதடினை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுகிற மொழியை அங்கிருக்கக்கூடிய கிளிகள் எல்லாம் கேட்டு மீண்டும் பேசுகிறது. செவ்வாய் மொழி பயிலும் சிறுபுலியூர் சலசயனத்து என்றார். கிளி மடவார் என்றால் கிளிபோல் என்று சொல்லுகிறார். கிளிபோல் இருக்க அழகான உதடுகளை கொண்ட பெண்கள் என்றும் சொல்லலாம். கிளி அழகான உதடு கொண்ட கிளி அந்த பெண்களின் வாயிலிருந்து வார்த்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய நகரமான சிறு சல சிறு புலி சலைய சிறுபுலியூரிலே இருக்கக்கூடிய சலசயனத்து பெருமாள் ஐந்து தலை நாகத்து மீது படுத்திருக்கிறார். நீரே எனக்கு அருள் புரிய வேண்டும் அமலா என்று சொல்லுகிறார். கிளிகளானவை அங்கு இருக்கக்கூடிய பெண்களுடைய சிவந்த வாயிலிருந்து வருகிற சொற்களை திரும்ப திரும்ப பேசி பார்க்கின்றன. அப்படிப்பட்ட சலசயனத்தை பெருமாள் உரைகிற திரு சிறுபுலியூர். ஐவாய் என்றால் ஐந்து தலையை உடைய ஐந்து வாயை உடைய ஆதிசேஷனுடைய சயனத்தின் மீது உரைகின்றவன். அமனா அமலா என்றால் அமலா அருளாயே என்றால் நிம் நின்மலனாக இருக்கக்கூடியவனே, குற்றமற்றவனே, எனக்கு நீ அருள் புரிய வேண்டும். கருணைதல் பூ போன்றதான கண்களை உடையவரான மர மாதர்களிடத்திலிருந்து மனதை விட்டொழித்து உய்வு பெற வேண்டும் என்பதனால் உன்னுடைய திருவடிகளையே சணங்கி வணங்கி நிற்கிறேன், எனக்கு நீ அருள் புரி என்று கேட்கிறாய் பெருமாளை பார்த்து இந்த பாசுரத்திலே. மாதர்களுடைய கண்ணழகிலே ஈடுபட்டு அழிந்து போகாமல் உன்னுடைய திறத்திலே ஈடுபட்டு உய்வு பெற வேண்டி இந்த சிறுபுலியூர் என்கிற ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய சலசயன பெருமானே உன்னை தொழுகிறேன், நீ என்னை நிராகரிக்காமல் ஏற்று அருள் புரிய வேண்டும் என்று சொல்லுகிறான். கிளி மடவா செவ்வாய் மொழி பயிலும் இரண்டு வகையாக பொருள் கொள்ளலாம். கிளி போன்ற மடவாருடைய சிவந்த வாயிலிருந்து உண்டான வார்த்தைகள் வார்த்தைகளை பயில்கிற நிரம்ப இருக்கிற கிளிகள் என்றும், கிளிகள் பெண்களுடைய இதழிலிருந்து வார்த்தைகளை திரும்ப திரும்ப கேட்டு சொல்லுகிறது என்றும் பொருள் கொள்ளலாம் என்று எழுதுகிறார் அனங்காச்சாரியார். மீண்டும் ஒரு முறை பாசுரம்.
மையார் வரி நீலம் மலர் கண்ணார் மனம் விட்டிட்டு உய்வான் உன் கழலே தொழுது எழுவேன், கிளி மடவார் செவ்வாய்மொழி பயிலும் சிறு புலி புலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேலுறை அமலா அருளாயே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதேசவாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கால் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.